தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிக்கம்பம் அமைக்க அனுமதி தராமல் தங்களை அலைக்கழிப்பதாக கூறி அக்கட்சியின் நிர்வாகிகள் kovai மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளித்தனர். சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கட்சியின் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது உரிய அனுமதி பெற்று கட்சிக் கொடியை பறக்க விடுமாறு அவர் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் tiruppur பகுதிகளில் கொடிக்கம்பம் அமைத்து கட்சிக் கொடியினை ஏற்றிட காவல்துறையினர் தடை விதிப்பதாக கட்சி நிர்வாகிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அனுமதி பெற மாநகராட்சி நிர்வாகத்தை அணுகினால் காவல்துறையிடம் அனுமதி பெறுமாறு அனுப்பிவிடுவதாகவும், காவல்துறையினரிடம் அணுகினால் மாநகராட்சியிடம் அனுமதி பெற வேண்டும் என கூறி தங்களை அலைக்கழிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்த கோரிக்கை தொடர்பாக மாநகர காவல் ஆணையர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக மனு அளிக்க முடிவெடுத்ததாக கூறியவர்கள் முதல்கட்டமாக மாநகர காவல் ஆணையாளரிடம் மனு அளித்திருப்பதாகவும் தெரிவித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகியான குதுப்தீன் இது தொடர்பாக அளித்த பேட்டியில்,
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக கடந்த 22ஆம் தேதி வியாழக்கிழமை தமிழக வெற்றிக் கழக தலைவர் மாநில பொதுச் செயலாளர் தலைமையில் தளபதி அவர்கள் கொடியேற்று விழா நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நாங்கள் வசிக்கும் tiruppur பகுதியில் கொடிக்கம்பம் அமைப்பதற்காக மாநகராட்சியிடம் முறையாக அனுமதி கோரினோம். காவல் நிலையத்துக்கு சென்றபோது இதுக்குண்டான அனுமதி மாநகராட்சி தான் வழங்க வேண்டும் என்று கூறினார்கள். பிறகு நாங்கள் மாநகராட்சியிடம் அனுமதி வாங்கும்போது எந்த ஒரு கட்சிக்கும் முறையாக நாங்கள் அனுமதி தருவது கிடையாது. அவர்கள் வைப்பார்கள், எலெக்ஷன் நாம்ஸ் வந்தால் மட்டும் அவங்க எடுத்து சொல்லுவோம், எடுத்துருவாங்க. நீங்கள் அதே இதை ஃபாலோ பண்ணுங்க வச்சுக்கன்னாங்க. நம்ம அதுக்குண்டான வேலையை ஆரம்பித்தோம். காவல்துறை மறுபடியும் வந்து நீங்கள் முறையாக அனுமதி வாங்கி லெட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுமதி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது வந்து ஒரு சைக்கிளிங்காக சுத்த விட்டே இருக்கிறாங்க. நம்ம மாநகராட்சி போகிறோம், ஸ்டேஷன் போகிறோம், ஸ்டேஷன் போகிறோம், மாநகராட்சி போகிறோம், இப்படி நம்ம அலைக்கழிச்சிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு முறையாக நம்ம வந்து அனுமதி வாங்கணும். மறுபடியும் வந்து கமிஷனர் ஆஃபீஸ் தளபதியும் அண்ணனும் சொன்ன மாதிரி கமிஷனர் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸில் நம்ம மனு கொடுக்குறோம். இதுக்கு மேலே எப்படி அந்த மனு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு இடம் வழங்குவாங்க நம்புகிறோம். ஜனநாயகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கை எங்களுக்கும் அந்த இடம் கொடுப்பாங்க நம்புகிறோம்.